நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேசப் போகின்றோம். என்ன விடயம் ஆரம்பத்திலே பேச போகின்றோம் என்று பார்க்கின்ற போது, நீதிபதியாக இருக்கின்ற இளஞ்செழியன் அவர்கள் இப்போது ராணுவ தளபதி, முன்னாள் ராணுவ தளபதியாக இருந்த ஃபீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா அவர்களுக்கு ஒரு பெரும் அடியை போட்டிருக்கின்றார். அந்த விடயம் பற்றி தான் பேச போகின்றோம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்குமே தெரியும், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இந்த குறிப்பாக அது மாத்திரமல்லாமல் வடக்கு கிழக்கு பகுதிகளில் இந்த யுத்தம் இடம்பெறுகின்ற காலங்களிலே இளைஞர்கள் குறிப்பாக விடுதலை புலிகளோடு ஆதரவாக இருந்தார்கள். விடுதலை புலிகளுக்கு ஏதும் பொருட்களை வாங்கி கொடுத்தால் என்ற பேர்வை போர்வையிலே இளைஞர்களை கடத்துவது என்ற செயற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தது. குறிப்பாக வெள்ளைவான் வைத்து கடத்துவது, அதே போன்று இளைஞர்கள் காணாமலாக்கப்படுகின்ற விவகாரம் என்று இப்படி பல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் காணாமல் போயிருக்கின்றார்கள். இன்றும் அவர்கள் எங்கே என்று இன்றும் பதில் தெரியாத நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி ஒரு சம்பவம் தான் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வவுனியா ஓமந்தை பகுதியிலே இளமாறன் என்ற இளைஞனுக்கு இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக விடுதலை புலிகளுடைய கட்டுப்பாட்டிற்குள் இருந்து வெளியே வருகின்ற போது ராணுவ காவலரணிலே அந்த இளமாறன் என்ற இளைஞரை தடுத்து வைத்திருந்ததாகவும் பின்னர் அந்த இளைஞர் எங்கே என்று கூட தெரியாத நிலை இருந்தது. இதனால் அந்த இளைஞர் இளைஞரை மீண்டும் பெற்றுத்தர வேண்டும் என்று வழக்கு தொடரப்பட்டிருந்தது. அவர் எங்கே என்ற கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. அந்த வழக்கானது இன்றும் நடைமுறையிலே நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. வழக்கு இந்த வழக்கு வவுனியா மேல் நீதிமன்றத்திலே தான் இப்போதும் நிலுவையில் இருந்து கொண்டிருக்கின்ற. அப்படி இருக்கின்ற போது இப்போது வவுனியா மேல் நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருக்கின்ற மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் அவர்கள் இப்போது ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கின்றார். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, உடனடியாக அந்த இளைஞர் உயிரோடு இருந்தால் அவரை முன்னிலைப்படுத்த வேண்டும். அதாவது எதிர்வருகின்ற ஏழாம் மாதம் மூன்றாம் திகதிக்கு முன்னர் அந்த இளைஞன் உயிரோடு இருப்பாராக இருந்தால் அந்த இளைஞரை முன்னிலைப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் டிசம்பர் மாதம் பனிரெண்டாம் மாதம் மூன்றாம் திகதிக்கு முன்னர் குறிப்பாக அந்த வன்னி பிராந்தியத்திற்கு பொறுப்பாக இருந்த கட்டளை தளபதி, அதே போன்று ராணுவ தளபதியாக இருந்த சரத் பொன்சேகா, அதே போன்று இந்த ஓமந்தை முகாமுக்கு பொறுப்பாக இருந்த ராணுவ அதிகாரி என்று எல்லோருமே இந்த நீதிமன்றத்திலே சரணடைய வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். சரணடை சரணடைவது மாத்திரமல்லாமல் எல்லோருமே முன்னிலையாக வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார். அது மாத்திரமல்லாமல் எதிர் எதிர்வருகின்ற பனிரெண்டாம் மாதம் மூன்றாம் தேதிக்கு முன்னர் அப்படி அந்த இளைஞர் இல்லை அல்லது ஏதாவது அந்த இளைஞனுக்கு நடந்து விட்டதென்றால் அவர்களுக்கு ஒரு மில்லியன் ரூபாய், அந்த இளைஞனுடைய குடும்பத்திற்கு ஒரு மில்லியன் ரூபாய்களை இழப்பீடாக வழங்க வேண்டும் என்றும் இளஞ்செழியன் அவர்கள் இப்போது தீர்ப்பு வழங்கியுள்ளார். இந்த விடயமானது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது, சரத் பொன்சேகா தான் அப்போது ராணுவ அதிகாரி, ராணுவ தளபதியாக இருந்தவர். அதே போன்று வன்னி மாவட்டத்தினுடைய கட்டளை தளபதியாக இருந்தது எதிர்சிங்க என்று சொல்லப்படுகின்ற ஒரு ராணுவ அதிகாரி இருந்தார். அப்படியாக இப்படி பெரும் புள்ளிகளுக்கெல்லாம் இது ஒரு பெரும் ஒரு ஆபத்தை அல்லது ஆப்பாக அமைந்திருக்கின்ற என்று கூட சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு இந்த இவருடைய அந்த நீதி நீதிபதியினுடைய செயற்பாடு, நீதிபதியினுடைய உத்தரவு அமைந்திருக்கின்றது. எனவே இப்படியாக பல பகுதிகளிலும் பல இளைஞர்கள் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்றுதான் கொழும்பினுடைய மேல்முறையீட்டு நீதிமன்றத்திலும் பல காலமாக இந்த விடுதலை புலிகள், குறிப்பாக இறுதிப் போர் காலத்திலே விடுதலை புலிகள் சரணடைந்திருந்தார்கள். பல விடுதலை புலிகளின் போராளிகள் சரணடைந்திருந்தார்கள். இதற்கு காரணம் ராணுவம் தான் சரணடைவதற்கு உத்தரவு, அதாவது நீங்கள் சரணடைந்தால் எந்த ஆபத்துமே இருக்காது, நாங்கள் உங்களுக்கு உத்தரவாதம் தருகின்றோம் என்று ராணுவம் குறிப்பிட்டதற்கு இணங்க பல போராளிகள் சரணடைந்திருந்தார்கள். ஆனால் இன்றும் அந்த போராளிகள் எங்கே என்ற நிலை தெரியாது இருக்கின்றது. இந்த போராளிகள் எங்கே என்று கேள்வி எழுப்பி அங்கே மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனுவானது பல காலமாக விசாரணைகள் நடந்து கொண்டிருந்தாலும் இன்றும் அதனுடைய தீர்ப்புகள் வழங்கப்படாத நிலையிலே இருந்து கொண்டிருக்கின்ற போதுதான் இப்போது இந்த மேல்முறையீட்டு நீதிமன்றம் இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். உடனடியாக அது சார்ந்த ராணுவ அதிகாரிகள் முன்னிலையாக வேண்டும். காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது இந்த இந்த விடயத்தை தகவல் அறியும் உரிமை சட்டத்தினூடாகத்தான் கடந்த இரண்டாயிரத்தி பதின் பத்தொன்பதாம் ஆண்டு கால பகுதியிலே கோரியிருந்தார்கள். அதாவது இந்த விடுதலை புலிகளுக்கு என்ன நடந்தது அல்லது இந்த விடுதலை புலிகள் என்ன ஆனார்கள், சரணடைந்த விடுதலை புலிகளுக்கு என்ன நடந்தது என்ற அடிப்படையிலே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தான் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தினூடாக இந்த விண்ணப்பம் பெறப்பட்ட போது இராணுவத்தினர், குறிப்பாக ராணுவ ராணுவத்தினர் குறிப்பிட்ட விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது தங்களிடம் விடுதலை புலிகள் சரணடையவில்லை. குறிப்பாக யுத்தம் இடம்பெறுகின்ற போது இராணுவத்தினரிடம் விடுதலை புலிகள் சரணடையவில்லை, மாறாக இலங்கை அரசாங்கத்திடம் தான் சரணடைந்தார்கள், எங்களுக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என்ற அடிப்படையிலே கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது தகவல் அறியும் உரிமை சட்டத்தினுடைய அதிகார அந்த அந்த அதிகாரிகளும், குறிப்பாக அந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தினுடைய ஆணைக்குழுவும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இராணுவத்தினருக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டிலே தங்களுடைய தகவல்களை வழங்கியிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த விடுதலை புலிகளுக்கு என்ன ஆனது என்று மேல்முறையீடு செய்யப்படுகின்ற போது இந்த விசாரணை இப்போது கொஞ்சம் துரிதப்படுத்தப்பட்டு அவர்கள், அதாவது அந்த காலகட்டத்தில் இருந்த ராணுவ அதிகாரிகள், குறிப்பாக ராணுவ அதிகாரிகள் என்று போது பார்க்கின்ற போது பாதுகாப்பு அமைச்சரும் அதற்குள்ளே வருவார், அதே போன்று ராணுவ தளபதி வருவார், வன்னி மாவட்டத்திற்கு பொறுப்பாக இருந்தவர் வருவார், வட வடபுலத்திற்கு பொறுப்பாக இருந்த ராணுவ அதிகாரி கட்டளை தளபதி வருவார் என்று பலரும் அதற்குள்ளே அடங்கி விடுவார்கள். எனவே இவர்கள் எல்லோருமே இந்த நீதி மேல்முறையீட்டு நீதிமன்றத்திலே முன்னிலையாக வேண்டும் என்று இப்போது தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயமானதுதான் இப்போது அதிகமாக பேசப்படுகின்றது. காரணம், பல காலமாக இது இழுத்தடிப்பு செய்யப்பட்டு வந்த விடயம். அதுவும் இந்த முன் இந்த வவுனியா பகுதி, வவுனியா ஓமந்தை பகுதியிலே காணாமலாக்கப்பட்ட இளைஞன் போன்று இன்னும் பல இளைஞர்கள் இப்படி காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்படி இந்த அந்த இளைஞனை போன்று பல இளைஞர்கள் எங்கு இன்றும் எங்கே என்று தெரியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இளஞ்செழியன் அவர்களுடைய இந்த தீர்ப்பானது ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இராணுவத்தினர் குறிப்பிட்டிருக்கின்றார்கள், அந்த இளைஞன் தங்களிடம் வரவில்லை என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த அந்த காவலரன், குறிப்பாக அந்த இராணுவத்தினுடைய காவலரனிலே இருந்த கையேடு ஒன்றிலே அந்த இளைஞனுடைய பெயர் பொறிக்கப்பட்டிருக்கின்றதாக சட்டத்தரணி ஒருவர், அதற்காக முன்னிலை முன்னிலையாக இருந்த சட்டத்தரணி ஒருவரும் குறிப்பிட்டிருந்தார். எனவே இந்த விடயம் தான் இப்போது அதிகமாக இப்போது மக்கள் மக்களின் கவனத்தை ஈர்த்த விடயமாக அமைந்திருக்கின்றது. அடுத்தது என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவருடைய இந்த கொள்கை பிரகடன உரையானது கடந்த ஏழாம் தேதி இடம்பெற்றிருந்தது. பின்னர் பாராளுமன்றத்திலே அதனுடைய அந்த உரை மீதான விவாதங்களும் வாசிப்புகளும் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. அந்த உரை பற்றிய கேள்விகளும் எழுப்பப்படுகின்ற போது பல பல நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். இதிலே குறிப்பாக பார்க்கின்ற போது தமிழரசு கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற ஸ்ரீதரன் அவர்கள் தன்னுடைய கருத்தை முன்வைக்கின்ற போது இந்த உரை, அதாவது குறிப்பாக இந்த கொள்கை பிரகடன உரையிலே கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருட காலமாக தமிழ் மக்களுடைய பிரச்சனையாக இருந்து கொண்டிருந்த இந்த இந்த விடயம் இன்னும் பேசுபொருளாக மாறவில்லை, மாறாக பொருளாதாரம் சார்ந்துதான் பேசப்பட்டிருக்கின்றதை ஒழிய இந்த இனப்பிரச்சனைக்கான எந்த விதமான தீர்வுகளோ அல்லது இனப்பிரச்சனை சார்ந்தவர் பேசவில்லை. எனவே இனப்பிரச்சனைக்கும் தமிழர்கள் சார்ந்த விடயத்திற்கும் அவர் முன்னுரிமை கொடுப்பாராக இருந்தால் நாங்களும் அதற்கு முன்னுரிமை கொடுப்போம் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருந்தார். அதே போன்று சுமந்திரன் அவர்களும், பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்களும் தன்னுடைய கருத்தை தெரிவிக்கின்ற போது இதுவரை காலமும் தமிழ் மக்களுடைய விடயங்களை பேசாத ரணில் விக்ரமசிங்கே என்னத்தை செய்துவிடப் போகின்றார்? அது மாத்திரமில்லாமல் கடந்த வருடம் குறிப்பிட்டிருந்தார் சுதந்திர தினம், அதாவது கடந்த வருடத்தினுடைய சுதந்திர தினத்திற்கு முன்னர் தமிழர்களுக்கான தீர்வை தந்து விடுவேன் என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அவரிடம் தீர்வுகள் இல்லை. இந்த வருடம் சுதந்திர தினமும் முடிந்து விட்டது. ஆனால் அவரிடம் தீர்வுகள் எதுவுமே இல்லை. ஆனால் ஊடகங்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் அவர் தீர்வை வழங்கப் போவதாக குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார் என்ற அடிப்படையிலே சுமந்திரனும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருந்தார். எனவே இந்த இந்த வருட இந்த ஆறாவது கொள்கை பிரகடன உரையிலே குறிப்பாக இந்த ஜனாதிபதி குறிப்பிட்ட விடயங்களிலே தமிழ் மக்கள் சார்ந்தும் தமிழ் மக்களுடைய இந்த இனப்பிரச்சனைக்கான தீர்வு விடயங்களும் பேசப்படவில்லை என்பதை பலரும் முன்னிலைப்படுத்தி கூறியிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்களுடைய உரை அதிகமாக எதை மையப்படுத்தியது என்று பார்க்கின்ற போது இந்த பொருளாதாரம் பொருளாதாரத்தினுடைய மீழ்ச்சியை மையப்படுத்தி இருந்தது. குறிப்பாக மாகாணங்களுக்கு, குறிப்பாக மாகாண சபைகளுக்கும் இந்த மாகாணங்களுக்கான பொருளாதாரத்தை வலுப்படுத்துவது சார்ந்த அவருடைய பேச்சுக்கள் அமைந்திருந்தது. அது மாத்திரமல்லாமல் இந்த மாகாணங்களுக்கு சரியான அதிகாரங்களை வழங்கி குறிப்பாக இந்தியாவிலே இருக்கின்ற மாநிலங்களை போன்று இலங்கையிலே இருக்கின்ற மாகாணங்களும் ஒவ்வொரு மாகாணங்களுக்கு இடையிலும் தங்களுடைய பொருளாதார நிலையிலே போட்டி போடுகின்ற தன்மை காணப்படும். அப்படியான ஒரு சூழலை ஏற்படுத்துவேன், அதிகாரங்கள் சரியான முறையில் பயன்படுத்தப்படும், வழங்கப்படும், பகிர்ந்து வழங்கப்படும் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருந்தார். இதே கருத்தை தான் அவர் இப்போது ஆஸ்திரேலியாவிலே பெர்த் நகரத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த இந்து சமுத்திர நாடுகளினுடைய உச்சி மாநாட்டிலே, ஏழாவது உச்சி மாநாட்டிலே கலந்து கொள்கின்ற போதும் இந்தியாவுடைய வெளிவிவகார அமைச்சராக இருக்கின்ற ஜெய்சங்கர் அவர்களிடம் பேசுகின்ற போது இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். என்னவென்று பார்க்கின்ற போது இந்த இலங்கைக்குள்ளே இந்த மாகாண சபைகளுக்கான அதிகாரங்களை வழங்குவது, அது மாத்திரமல்லாமல் தமிழர்களுடைய பிரச்சினை, அது மாத்திரமல்லாமல் பொருளாதார மீழ்ச்சி என்ற விடயங்களையும் அவர் கையில் எடுத்து பேசியிருக்கின்றார். இதிலே இந்த மாகாண சபைகளுக்கு முழுமையான அதிகாரங்களை வழங்குவதன் ஊடாக இந்த அந்த ஒவ்வொரு மாகாணங்களும் குறிப்பாக ஒவ்வொரு அடுத்தடுத்த அண்டை மாகாணங்களோடு போட்டி, இந்த பொருளாதாரத்திலே போட்டித்தன்மையிலே வலுவான ஒரு நிலைக்கு வருகின்ற ஒரு தன்மையை ஏற்படுத்த போவதாகவும் ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த விடயம் தான் இப்போது பேசப்படுகின்றதை ஒழிய இதற்கு கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றது தமிழ் கட்சிகள் சார்ந்து. என்ன விட எதற்காக என்று பார்க்கின்ற போது இதுவரை காலமும் எல்லோருக்குமே தெரியும் தமிழர்களுடைய இனப்பிரச்சனை என்பது வெறுமனே இந்த எண்பத்தி மூன்றாம் ஆண்டிற்கு பின்னர் தொடங்கவில்லை, மாறாக இலங்கை சுதந்திரம் அடைந்து அடுத்த வருடமே தொடங்கிவிட்டது தமிழர்களுக்கான இனப்பிரச்சனை. அந்த காலம் முதல் இன்று வரை இன்று வரை மிகவும் தீவிரமாக இருக்கின்ற இந்த இனப்பிரச்சினை பற்றி பேசாது வெறுமனே மாகாண சபைகளை பற்றியும் அந்த மாகாண சபைகளுக்குள் தமிழ் மக்களுடைய விடயங்களை பேசாது பொருளாதாரத்தை மாத்திரம் சார்ந்து பேசிய விடயங்களை போது கடும் விமர்சனத்திற்குள்ளாக்கப்பட்டு வருகின்றது பல தமிழ் அரசியல் கட்சிகளால். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இப்போது இலங்கையிலே அதிக இலங்கையிலும் இந்தியாவிலும் அதிகமாக பேசப்படுகின்ற விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது தேசிய மக்கள் சக்தி ஜேவிபியினுடைய தலைவராக இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கவை இந்தியா அழைத்து பேசிய விடயம்தான் அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது. எதற்காக இதுவரை காலமும் குறிப்பாக இந்த ஜேவிபியை இதுவரை காலமுமே அழைத்து பேசாத இந்தியா இங்கே வருகின்ற போது சும்மா ஓடும் புளியம்பளமும் போன்று அவர்களோடு பழகிவிட்டு செல்கின்ற இந்தியா அங்கே முதல் முதலாக இந்தியாவிற்கே அழைத்து பேசியிருக்கின்றார்கள். இந்த விடயம் எதற்காக என்று பார்க்கின்ற போது பல அதாவது பல தென்னிலங்கை அரசியல்வாதிகள் குறிப்பிடுகின்றார்கள், சிங்கள அரசியல்வாதிகள் அனுரகுமார திசாநாயக்கவை மீண்டும் ஜனாதிபதியாக்குவதற்கான திட்டம் தான் இந்தியாவுடைய ரோவினுடைய திட்டம் தான் என்பதை குறி சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். இந்த அனுரகுமார திசாநாயக்க ஜேவிபியினுடைய தலைவராக இருக்கின்றார். இவர்கள் ஒரு நான்காவது இடத்திலே உள்ள கட்சி, சிங்கள மக்கள் மத்தியிலே நான்காவது இடத்திலே உள்ள கட்சி என்று சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபது தொடக்கம் இருபத்தி இருபத்தைந்து லட்சம் வாக்குகளை பெறுகின்ற ஒரு கட்சியாக இருக்கின்றது இந்த தேசிய மக்கள் சக்தி. ஆனால் தமிழ் மக்கள் மத்தியிலே இவர்களுக்கான வாக்கு வீதம் என்பது வெறுமனே ஒரு சதவீதம் அல்லது இரண்டு சதவீதம் கூட கிடைப்பது மிக மிக குறைவுதான். அப்படியான ஒரு வாக்கு வாக்கை கொண்ட ஒரு கட்சியாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த அனுரகுமார திசாநாயக்கருடைய தலைமையிலே இருக்கின்ற ஜேவிபி, அதாவது தேசிய மக்கள் சக்தி தான் இந்தியா என்ன திட்டத்தை கொண்டு வந்தாலும் அடிக்கடி எதிர்க்கின்றவர்கள். குறிப்பாக இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை முதல் முதலிலே எதிர்த்த கட்சி அவர்கள்தான். அதே போன்று இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே கப்பல் போக்குவரத்து பாலம் போடுவது, அதே போன்று ஏதும் ஒரு உடன்படிக்கையை கொண்டு வருகின்ற போது முதலாவதாக போர்க்கொடி தூக்குபவர்கள் இந்த அனுரகுமார திசாநாயக்கவினுடைய இந்த ஜேவிபி தான். அப்படி இருக்கின்ற போது அவர்களை அழைத்து பேசி இருக்கின்றார்கள் இந்தியா. இதற்கு காரணம் என்னவென்று பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கின்ற போது அவர்கள் பல அரசியல்வாதிகள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள், ரணில் விக்ரமசிங்க தான் மூளைச்சலவை செய்து இந்தியாவுக்கு அவரை அனுப்பி வைத்திருக்கின்றார் என்ற அடிப்படையிலே குறிப்பிட்டிருந்தார்கள். குறிப்பாக இந்த விடயம் சார்ந்து நிமால் ஸ்ரீபால டி சில்வா குறிப்பிடுகின்ற போது ரணில் விக்ரமசிங்க தான் அவரை மூளைச்சலவை செய்து இந்தியாவுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். ஆனால் ஜேவிபியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இப்போது குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதே போன்று தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஹிருணி அமரசூரியவும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இதுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. மாறாக இந்த தேசிய மக்கள் சக்தியின் தலைவராக இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கவை இந்தியா தான் அழைத்திருந்தது. எனவே அவர் இந்தியாவுக்கு சென்று இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சராக இருக்கின்ற ஜெய்சங்கர் அவர்களை சந்தித்திருந்தார். அது மாத்திரமல்லாமல் இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கின்ற அஜித் தோவால் அவர்களை சந்தித்திருந்தார். அதே போன்று மோடியினுடைய மாநிலமாக இருக்கின்ற குஜராத்திற்கு பயணம் மேற்கொண்டிருந்தார். அதே போன்று கேரளாவுக்கு தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டிருந்தார். இப்படியாக பல இடங்களுக்கும் தன்னுடைய விஜயங்களை மேற்கொண்டு பல உயர்மட்ட அதிகாரிகளையும் பல அரசியல் தலைவர்களையும் சந்தித்து வந்து சந்தித்திருக்கின்றார் அனுரகுமார திசாநாயக்க. இந்த விடயம் பெரும் பேசுபொருளாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்தியா அடுத்த நகர்வாக அனுரகுமாரவை ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட வைத்து அனுரகுமாரவை வெற்றி பெற வைப்பதற்கான ஏற்பாடாக இருக்கலாம் என்று பலரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கின்ற போது எதிர்வருகின்ற வாரங்களிலே தமிழரசு கட்சி அதே போன்று ஏனைய தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற கட்சிகளை சந்திப்பதற்கும் நரேந்திர மோடி அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கின்றார். எனவே இந்த விடயமும் தற்போது இலங்கையிலே மிகவும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அடுத்ததாக என்ன விடயம் பேச போகணும் என்று பார்க்கின்ற போது ராஜீவ் காந்தி கொலை வழக்கு எல்லோருக்குமே தெரியும். விடுதலை புலிகள் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இன்றும் விடுதலை புலிகள் தான் காரணம் என்று பலரும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற வேளையிலே இதற்கு உதவினார்கள் என்ற போர்வையிலே ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இதிலே மிக முக்கியமாக இலங்கையைச் சேர்ந்த மூவர் இருக்கின்றார்கள். இதிலே சாந்தன் விவகாரம் சார்ந்துதான் நாங்கள் இன்றைய தினம் பேச போகின்றோம். காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது சாந்தன் அவர்களை இலங்கைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையிலே அவருடைய தாயார் கண்ணீரோடு பல அரசியல்வாதிகளையும் அதே போன்று பலரையும் சந்தித்து தன்னுடைய கோரிக்கைகளை முன்வைத்து வருகின்றார். ஜனாதிபதிக்கும் கடிதங்களை அனுப்பி வைத்தார். ஆனால் இன்றும் அது பலனளிக்காத ஒரு விடயமாகவே இருந்தது. காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது சாந்தன் அவர்களுக்கு மிகவும் அவர் நோய்வாய்ப்பட்டு சாந்தன் அவர்கள் மிகவும் நோய்வாய்ப்பட்டிருப்பதாகவும் இதனால் அவர் அவதியுறுவதாகவும், குறிப்பாக அவர்கள் முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக சிறையிலே இருந்தவர்கள். அதன் பின்னர் அவர்களை கடந்த ஆண்டு கடந்த ஆண்டினுடைய தொடக்க கால பகுதியிலே விடுவித்திருந்தார்கள். விடுவித்தும் அவர்களை திருச்சி சிறப்பு முகாமிலே மீண்டும் அடைத்து வைத்திருந்த ஒரு நிலை காணப்பட்டது. அவர்களை வெளியே விடவில்லை. அது மாத்திரமில்லாமல் இலங்கைக்கு அவர்களை அனுப்ப முடியாத நிலை இருந்தது. காரணம், இலங்கையினுடைய பாதுகாப்பு அதிகாரிகள் அதற்கு இலங்கையுடைய அரசு அதற்கு அனுமதி வழங்கவில்லை, அனுமதியை மறுத்திருந்தார்கள். அப்படியான காரணங்களினால் இலங்கைக்கும் அனுப்ப முடியாத நிலை இருந்து கொண்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போது இப்போதும் திருச்சி சிறப்பு முகாமிலே அங்கும் கைதிகளை போன்றுதான் அவர்கள் நடத்தப்படுகின்ற போது அவர் நோய்வாய்ப்பட்டதன் காரணமாக அவரை மருத்துவமனையிலே அனுமதித்திருக்கின்றார்கள். எனவே அவருடைய உடல்நிலை மிக மிக மோசமாக இருக்கின்ற காரணத்தினால் அவரை இலங்கைக்கு கொண்டு வர வேண்டும், அவரை சந்திக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே சாந்தன் அவர்களுடைய தாயார் பலரிடமும் கோரிக்கைகளை முன்வைக்கின்ற போது இதிலே மிக முக்கியமாக டக்ளஸ் தேவானந்தா அவர்களிடம் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று தற்போதைய தமிழரசு கட்சியுடைய தலைவராக இருக்கின்ற ஸ்ரீதரன் அவர்களிடம் இந்த கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு, எனவே ஸ்ரீதரன் அவர்களும் மனோ கணேசன் அவர்களும் ஜனாதிபதியை சந்திக்கின்ற போது ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார், நிச்சயமாக அவரை நாட்டிற்கு கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை நான் செய்வேன் என்ற அடிப்படையிலே ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். அப்படி இருக்கின்ற போது நோய்வாய்ப்பட்டிருந்த சாந்தன் அவர்களை இலங்கைக்கு கொண்டு வர வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்ற போதுதான் ஸ்ரீதரன் மற்றும் மனோ கணேசன் ஆகியோர்கள் ரணில் விக்ரமசிங்கவை சந்திக்க செல்கின்ற போது ரணில் விக்ரமசிங்க அவரை இலங்கைக்கு, அதாவது சாந்தன் அவர்களை இலங்கைக்கு கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை தான் மேற்கொள்ளப் போவதாகவும் குறிப்பிட்டிருந்தார். அது மாத்திரமல்லாமல் அவர் இலங்கைக்கு வரலாம் என்ற வரலாம் இந்த அவருக்கு எந்த தயக்கமும் இருக்க வேண்டாம், இந்த தடையும் இருக்காது என்றும் குறிப்பிட்டிருந்தார். அது மாத்திரமல்லாமல் வெளிவிவகார அமைச்சராக இருக்கின்ற அலி சப்ரியும் அவரை இந்தியாவிலிருந்து, குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து இலங்கைக்கு கொண்டு வருவதற்கு முழு ஏற்பாடுகளையும் செய்வதாகவும் குறிப்பிட்டிருந்தார். அத்தோடு இதற்கு காரணம், இதற்கு இன்னும் ஒருவரும் ஒரு தூண்டுதலை கொடுத்திருந்தார். டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய தூண்டுதலாலும் இது இடம்பெற்றதாக பல ஊடகங்களிலும் செய்தி வந்திருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது, அதாவது இப்போது ஒரு விடயம் வெளிவந்திருக்கின்றது, சாந்தன் அவர்களுக்கு கடவுச்சீட்டு தற்போது அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும், இதை குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினரால் இந்த வெளிவிவகார அமைச்சினால் இந்த இந்த கடவுச்சீட்டு சாந்தன் அவர்களை இலங்கைக்கு கொண்டு வருவதற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும், மிக விரைவிலே அவர் இலங்கைக்கு வரப்போகின்றார். கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு மேலாகிவிட்டது அவர் இலங்கைக்கு வந்து சிறைவாசம் அனுபவித்துக் கொண்டிருந்தவர். இளமையிலே சிறைக்கு சென்றவர், முதுமை தழுவித்தான் இப்போது வெளியே வந்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் திருமணமும் செய்யவில்லை. எனவே அப்படியான பலதரப்பட்ட விடயங்கள் இருக்கின்ற போது பல வருடங்களின் பின்னர் தன்னுடைய சொந்த நாட்டிற்கு அவர் சொந்த மண்ணுக்கு வர இருக்கின்றார். இந்த விடயமும் பலர் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது அந்த தாயினுடைய கண்ணீர் தான் இதற்கு காரணம். பலரும் இதை கண்டு நெகிழ்ந்து போயிருக்கின்றார்கள். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்குமே தெரியும், இந்த முற்றவழி அரங்கு. முற்றவழி அரங்கு என்றால் உண்மையிலே எங்களுடைய தமிழ் தேசிய போராட்ட வரலாற்றிலே மிக முக்கியமான பங்கை வகிக்கின்றது அந்த முற்றவழி அரங்கு. அந்த முற்றவழி அரங்கிலே தான் பலதரப்பட்ட நிகழ்வுகள், இசை நிகழ்ச்சிகளாக இருக்கலாம், களியாட்ட நிகழ்ச்சிகளாக இருக்கலாம், எல்லாமே இப்போது நடைபெற்று வருகின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த நொதன் யுனி என்று சொல்லப்படுகின்ற இந்த நிறுவனத்தினுடைய ஏற்பாட்டிலே குறிப்பாக இந்திரன், ரம்பா அவர்களுடைய கணவர் இந்திரன் என்று சொல்லப்படுகின்ற எங்களுடைய நாட்டைச் சேர்ந்த புலம்பெயர்ந்த தேசத்திலே வாழ்கின்ற அந்த தொழிலதிபரினால் ஒரு இசை நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. குறிப்பாக ஹரிஹரன் இசை நிகழ்ச்சி என்று எல்லோருமே சொல்லியிருந்தார்கள். இதற்கு நடிகை தமன்னா, அதே போன்று இன்னும் பலர்கள், ஜோ ஜோபி யோகி பாபு, அதே போன்று நடிகர் சிவா என்று இன்னும் பலர் கலந்து கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது அதிலே ஒரு குளறுபடி ஏற்பட்டிருந்தது எல்லோருக்குமே தெரியும். அதாவது இளைஞர்கள் முண்டி அடித்துக் கொண்டு, பின்னிருந்த இளைஞர்கள் முண்டி அடித்துக் கொண்டு முன்னே சென்று மேடைகளிலே ஏறுவதற்கு எத்தனைத்திருந்தார்கள். போலீசாருக்கும் இளைஞர்களுக்கும் இடையிலே தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருந்தது. அது மாத்திரமல்லாமல் இசை நிகழ்ச்சி இடையிடையே நிறுத்தப்பட்டு மீண்டும் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இதற்கெல்லாம் ஏன் இதை நான் பேச வந்தேன் என்று பார்க்கின்ற போது, இப்போது இதற்கெல்லாம் காரணமாக இருக்கின்ற அல்லது இந்த இசை நிகழ்ச்சியை குழப்புவதற்கு முயற்சித்ததாக ஐந்து இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதிலே மூன்று பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். இந்த இசை நிகழ்ச்சியை குழப்பியதன் காரணமாக சிறுவன் உட்பட மூன்று பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். இதெல்லாம் இப்போது அதிகமாக விமர்சனத்திற்கு உட்பட்டு வருகின்ற விடயமாக இருக்கின்றது. காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது, இளைஞர்களுடைய நிலை இந்த அளவிற்கு போய்விட்டதா, அல்லது இப்படி ஒரு நிகழ்ச்சி தேவையா, அல்லது பலதரப்பட்ட விடயங்கள் இதிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இப்படியான ஒரு இசை நிகழ்ச்சி இதற்கு முன்னே காலங்களிலும் இடம்பெற்றிருக்கின்றது. ஒரு சாதாரண நிகழ்வு தான். இசை நிகழ்ச்சிக்கு சென்று விட்டு இளைஞர்கள் வீடு வரலாம், அல்லது தங்களுடைய மகிழ்ச்சியை அதிலே கொண்டாடி விட்டு வீடு வரலாம். ஆனால் அதிலும் குழப்பங்களை ஏற்படுத்தியது உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாத விடயமாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த திட்டமிடல், இந்த நிகழ்ச்சியினுடைய திட்டமிடல் என்பது மிக மிக மோசமாக இருந்ததுதான் இதற்கு காரணம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இப்படியான விடயங்கள் இனி எங்களுடைய பகுதிகளில் இடம்பெறுகின்ற போது இளைஞர்கள் முதலாவது அமைதியை காப்பதும், இளைஞர்கள் முதலாவது அந்த விடயத்தை எங்களுடைய கொள்கை அல்லது எங்களுடைய இல இலங்கையிலே வாழ்கின்ற தமிழர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை உணர்ந்து கொண்டு செயற்படுவது சிறப்பாக இருக்கும். இதற்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு என்னவென்று பார்க்கின்ற போது எல்லோருக்குமே தெரியும், பொங்கு தமிழ் என்ற ஒரு விடயம் எங்களுடைய பகுதியிலே இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தொடங்கி பின்னர் விடுதலை புலிகளின் போராட்ட காலத்தில் எல்லாம் இடம்பெற்றிருந்தது. அப்படி இருக்கின்ற போது இதே முத்தவழி அரங்கிலே தான் இளைஞர்கள் கிளர்ந்தெழுந்திருந்தார்கள் இந்த பொங்கு தமிழுக்காக. அது எங்களுடைய தேசத்தினுடைய விடுதலைக்காகவும் எங்களுடைய இனத்தினுடைய விடிவுக்காகவும் இருந்தது. ஆனால் ஒரு களியாட்ட நிகழ்ச்சியை கண்டு இளைஞர்கள் தள்ளுமுள்ளுப்பட்டு கொண்டு பொங்கி எழுந்து செல்கின்ற விடயத்தை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எல்லா இளைஞர்களும் அல்ல, ஒரு சில இளைஞர்களுடைய செயற்பாட்டினால் இன்று பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. எனவே இதை நன்கு உணர்ந்து செயற்படுவது நன்றாக இருக்கும். எனவே எப்படியாக இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி இந்த தொகுப்பினூடாக நாங்கள் பார்த்தோம். இதே போன்று இன்னும் ஒரு தொகுப்போடு உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.